சாண்ட்ராவை கார்லேருந்து வெளியே தள்ளி வயலண்ட்டாக நடந்துக்கிட்டதால் ரெட் கார்டு கொடுத்து பாரு கமருதீனை ஒரே நேரத்தில் வெளியேற்றிருக்கிறதுனால அடுத்த எலிமினேஷன் இருக்காதுன்னு நிறைய ரசிகர்கள் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் மூணாவது ஆளாக சுபிக்ஷாவை வெளியேற்றி ஷாக்கிங் கொடுத்துருக்காங்க. சுபிக்ஷாவை எலிமினேட் பண்ணது கரெக்டு தானா, இல்லை சுபிக்ஷாவுக்கு பதிலாக வேறு யாரை வெளியேற்றிருக்கலாம் அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். கார்லேருந்து வெளியே தள்ளாங்க அப்படிங்கிறத தாண்டி சாண்ட்ரா நிறைய இடங்களில் நடிக்கிறாங்க அப்படிங்கிறது ரசிகர்களோட கருத்தாக இருக்குது. சுபிக்ஷா நான் ஒரு மீனவ சமுதாயத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு அங்கங்கே ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தாலும் அதையும் தாண்டி டாஸ்க்குன்னு வந்தால் ஃபுல் ஹார்ட் ஒர்க் போட்டு சூப்பராக விளையாண்டுருக்காங்க. கடைசியாக நடந்த டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்கில் கூட சூப்பராக விளையாண்டுருப்பாங்க. 90 நாட்கள் பிக் பாஸ் வீட்டில் தாக்கு பிடிச்ச சுபிக்ஷா ஒரு வாரத்துக்கு 1 லட்சம் வீதம் 13 வாரங்கள் கடந்து மினிமம் 13 லட்சத்தோட வெளியேறி இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. டைட்டில் வின்னர் ஆவாங்கன்னு காத்துட்டு இருந்த மீனவ சமுதாயங்கள் அதிர்ச்சி அடைஞ்சாலும் இருந்தாலும் 90 நாட்களுக்கு மேலே இருந்ததுக்கு ஒரு பாராட்டை கொடுத்துடலாம், ஒரு ஹார்ட்டை போட்டு விடுங்க அவங்களுக்கு. இதை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.